இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மிகவும் ஒரு வித்தியாசமான கோவில். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜர் பொதுவாக ராமபிரானை எண்ணியே எல்லா கீர்த்தனைகளையும் எழுதி வந்தவர். ஆனால் இந்த இடத்துக்கு வந்தபோது அவர் சிவபெருமானை பற்றியும் 5 கீர்த்தனைகளை எழுதியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த புண்ணிய பூமிக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அது மட்டுமா, இந்த புண்ணிய பூமிக்கு வேறு ஒரு அற்புதமான வரலாறும் உண்டு. பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிந்து கொண்டிருந்த சிவபெருமானின் கண்களை திறப்பதற்காக விஷ்ணு பகவானின் உத்தரவின்படி மகாலட்சுமி பசு அவதாரம் எடுத்து இங்கே வந்து சிவபெருமானின் அருள் பெற்ற இடம்தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு அற்புதமான தலம். அது மட்டுமல்ல, காமாட்சி அம்மன் சிவபெருமானை திருமணம் செய்யக்கொள்ள வேண்டி ஒரு நீண்ட நெடும் தவம் புரிய அந்த பகுதியை வந்து நெருப்பில் கொதிக்க எல்லோரும் வேண்டி நின்ற இன்னொரு அற்புதமான இடம்தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இந்த இடம். இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களில் ஒரு இடமா, புதன் கிரகத்துக்கான இடம், ஒரு பரிகார ஸ்தலமும் கூட. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா கோவூர். இங்கு நாம் பார்க்கின்ற இந்த ஆலயம் வந்து சுந்தரேஸ்வரர் ஆலயம். வாங்க இந்த ஆலயத்தின் உள்ளே சென்று இதர காட்சிகளெல்லாம் பார்க்கலாம். கோவூரில் உள்ள இந்த அற்புதமான சிவபெருமானின் ஆலயம் வந்து குலோத்துங்க சோழனால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த ஆலயத்துள்ளே மூலவராக காட்சியளிப்பவர் திருமேனீஸ்வரர் என சொல்லப்படும் சுந்தரேஸ்வரர். பக்கத்திலேயே சுவாமியின் துணைவியான திருவுடை நாயகி, அதாவது சவுந்தராம்பிகைக்கும் ஒரு சன்னதி இருக்கின்றது. சமீபத்தில் தான் இந்த கோவிலில் குடமுழுக்கு நடைபெற்றதுனால கோவிலின் வண்ணங்கள் எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு. இரண்டு பக்கமும் நெடிய நெட்டிலிங்க மரங்கள் என சொல்லப்படும் அசோக மரங்கள் எல்லாம் நம்மை வரவேற்க, அங்கே உள்ள நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போது பார்ப்பது பிரம்மாண்டமான ஒரு வாயில். இந்த கோவிலின் ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கின்றது. மொத்தம் 7 படிகளாக இந்த ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் சுந்தரேஸ்வரை நாம் வணங்கினால் நீண்ட நெடிய நோயுமே குணமாகிவிடும் என்பது ஒரு ஐதீகம். இந்த கோவிலில் இருக்கும் பிற சன்னதிகள்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். வீரபத்ரர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் மற்றும் நவகிரகங்கள். 63 நாயன்மார்களுக்கும் தனித்தனியே இங்கே சிலைகளும் உண்டு. இந்த கோவிலின் அருகே குன்றத்தூர் உள்ளது. குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் அடிகள் இங்கே வந்துதான் பெரிய புராணத்தை எழுத துவங்கினார். இந்த கோவிலில் இருக்கும் ஸ்தல விருட்சத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கின்றது. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா மகாவில்வம். இந்த மகாவில்வ மரத்தில் இருக்கும் கிளைகளின் காம்புகளில் முளைக்கும் இலைகள் ஒன்றொன்றுமே சரியாக 27 இலைகள் கொண்டதாக இருக்கின்றது. இப்படி ஒரு அதிசயமான மகாவில்வ மரம் தான் இங்கு இருக்கிற ஸ்தல விருட்சம். இந்த மகாவில்வத்துக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு என்று சொல்கின்றனர். இந்த கோவிலின் தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜர் இந்த சிவ ஆலயத்துக்கு வந்து 5 கீர்த்தனைகளை எழுதியதாக நம்ம சொல்லியிருந்தோம். அது ஏன் அவர் எழுதினார்? ஒரு பெரும் ராமபிரானின் பக்தராக இருந்து ராமனை பற்றியே கீர்த்தனைகளை எழுதிய தியாகராஜர் ஏன் சிவனை பற்றி கீர்த்தனைகள் எழுதினார்? நான் அந்த உண்மை சம்பவத்தை இப்போ பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் யாராவது திருப்பதிக்கு பயணம் பண்ணணும்னா பல்லக்கில் தான் போக முடியும். ஒரு முறை தியாகராஜர் அந்த மாதிரி பல்லக்கில் திருப்பதிக்கு போகும்போது இந்த ஊருக்கு வந்திருந்தார். களைத்து இருந்தவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று இந்த ஊரில் கொஞ்ச நேரம் அந்த பயணத்தை நிறுத்தினாங்க. பின்பு திருப்பதிக்கு சென்று திருப்பதியிலிருந்து திரும்பி வரும்போது மீண்டும் இதே ஊரில் அந்த பயணம் நிறுத்தப்பட்டது. பல்லக்கு தூக்கிகள்லாம் ஓய்வெடுத்து கொண்டிருக்க அந்த கோவூரை சேர்ந்த சுந்தரேசன் என்பவன் தியாகராஜரிடம் தன்னை பற்றி புகழ்ந்து பாடுமாறு கட்டளையிட்டான். அதற்கு தியாகராஜரோ தாம் ராமபிரானை மட்டுமே புகழ்ந்து எப்போதும் கீர்த்தனைகள் ஏற்றுவதாகவும் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் தான் பாடமாட்டேன் என்றும் மறுத்துவிட்டு கோவூரிலிருந்து புறப்பட்டார். பல்லக்கு தூக்கிகள் தியாகராஜரை சுமந்து கொண்டு புறப்பட திடீரென்று அந்த சுந்தரேசனின் அடியாட்கள் வந்து அவர்களை அடிக்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென்று மற்ற இடத்திலிருந்து கற்கள் பறந்து வந்து அந்த அடியாட்களின் மீதே விழுந்தது. கல்லால் தாக்குதலுக்கு உள்ளான அந்த அடியாட்கள் அங்கிருந்து ஓடிவிட சுந்தரேசன் தியாகராஜரிடம், அந்த 2 நபர்கள் யார், உங்களின் வேறொரு அடியாட்களா என்று கேட்டார். அப்போதுதான் தியாகராஜர் எட்டி பார்க்க இரு நபர்கள் தூரத்தில் தென்பட்டனர். உடனே அவர்கள் ராமர் லக்ஷ்மணனாகத்தான் இருக்க வேண்டும். தாம் கீர்த்தனைகளை அவர்கள் மீது ஏற்றி பக்தியுடன் பாடுவதால் அவர்களை தன்னை வந்து காப்பாற்றியதாக அவர் எண்ணி அந்த இடத்தின், அதாவது கோவூர் ஊரின் மகிமையை எண்ணி, அந்த கோவிலின் மகிமையை எண்ணி பல்லக்கில் இறங்கி அங்கிருந்து கோவிலுக்குள் சென்று 5 கீர்த்தனைகளை இயற்றினார். அந்த 5 கீர்த்தனைகளும் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் என்று இன்றும் அழைக்கப்படுகின்றன. சஹானா ராகத்தில் ஏய் வாசுதேவா என்ற ஒரு பாடலும், கரஹர பிரியா ராகத்தில் கோரி செவிம்பா என்ற ஒரு பாடலும், பந்துவராளி ராகத்தில் சம்போ மகாதேவா என்ற ஒரு பாடலும், கல்யாணி ராகத்தில் நம்மி வச்சினா என்ற ஒரு பாடலும், சங்கராபரணம் ராகத்தில் சுந்தரேஸ்வருணி என்ற ஒரு பாடலையும் அவர் பாடினார். இதுவே பஞ்சரத்ன கீர்த்தனைகள் என்று அன்றளவும் அழைக்கப்படுகின்றது. இதுவே தியாகராஜர் ராமரை தவிர பிற கடவுளுக்கு எழுதிய கீர்த்தனைகளாகும்.
நண்பர்களே, உங்களில் யாராவது புதனுக்கான பரிகாரம் வேண்டுமென்னு நீங்கள் வேறு ஒரு ஊருக்கு வேண்டாம். சென்னையிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதனுக்கான பரிகார ஸ்தலமாக இந்த கோவூர் சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து பரிகாரம் செய்து செல்லுங்கள். நீண்ட நாள் நோயில் இருப்பவர்களும் இந்த கோவிலுக்கு வந்தால் அந்த நோய் நீங்குவதாக ஐதீகம். போரூர், பூந்தமல்லி, குன்றத்தூர் ஆகிய ஊர்களிலிருந்து மிக சில கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த ஈஸியாக அடையலாம். சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களில் இந்த ஒரு ஸ்தலம் இருப்பதால் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் வந்து செல்லும் ஒரு தலமாக இந்த கோவில் உள்ளது. பன்னெடும் காலமாக சென்னையில் இருக்கும் பல பேருக்கு இப்படி ஒரு பரிகார ஸ்தலம் நம்ம சென்னைக்கு அருகே இருப்பதே தெரியாது. இப்படி ஒரு வரலாறு உள்ள ஒரு கோவிலும் தெரியாது. அது மட்டுமல்ல, இந்த கோவிலை சுற்றி இன்னும் நிறைய கோவில்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு நாள் உங்களுக்கு ட்ரிப்பில் எல்லா கோவிலையும் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். குன்றத்தூர் முருகன் கோவிலும் அருகே உள்ளது. சேக்கிழாருக்கான ஆலயமும் குன்றத்தூரில் உள்ளது. இந்த கோவிலிலிருந்து 2-3 கிலோமீட்டர் தொலைவிலே நீலகண்டேஸ்வரர் கோவில் என்று கெருகம்பாக்கத்தில் ஒரு கோவில் உள்ளது. அதையும் சென்று நீங்கள் வழிபடலாம். அந்த கோவிலும் ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஒரு கோவிலுக்கு சென்று அங்கே சுந்தரேஸ்வரை தரிசிக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்துவிட்டது. நீங்களும் வெகு விரைவில் அந்த கோவிலுக்கு சென்று சுந்தரேஸ்வரரையும் அவரது துணைவியாரையும் வணங்குங்கள். சுவாமியின் அருளையும் பெறுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் யாருமே அதிகம் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் எனக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக ஓடி ஓடி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் என்னை நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுபோல் சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க.